ஒரு டம்ளர் பச்சை பயிரை ஒரு உருளைக்கிழங்கு அறுத்து வச்சுட்டு அரிசி கழுவுற தண்ணியில் ஊற வச்சுட்டு கழுவிட்டு அதே அரிசி கழுவுற தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சு ஒரு ஜாரில் வேக வச்ச பயிறு, ஒரு கிழங்கு, கொஞ்சம் அரிசி மாவு போட்டு அடித்து இப்படி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். சமைக்கிறதுக்கு இல்லைங்க, ஸ்கின் கேர் ரொட்டீன் நீங்கள் கேட்டதை போட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பச்சை தக்காளி மீதி உருளைக்கிழங்குல நம்ம சுகர் போட்டு ப்ளீச் பண்ணிக்கணும். ஸ்கின்னுக்கு எம்டியில் சோப்பே யூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு தக்காளி போட்டு இப்படி நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியும் இந்த ஸ்கின்னு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு முகத்துக்கு சன்லைட் படுற கை கால், ப்ளவுஸ் போடுறோன்னா பேக் சைடு, கால் வந்து செருப்பு போடுறவங்களுக்கு, நான் பாடி ஃபுல்லாகவே இதை பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் ப்ளீச் பண்ணலைனாலும் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பயிறு முகத்தில் போட்டுட்டு ஆஃப் அன் ஹவர் டைமு, ஏன்னா நைட் டைமுங்கிறனால எனக்கு டைம் இல்லை. பட் நான் 1 ஹவர் போட்டு உக்காந்துருந்தேன். இந்த மாதிரி கை கால் எல்லாம் உடம்பு ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்சது ட்ரை ஆகும்போது லைட்டு தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிங்க. பாருங்கள், பண்ண பண்ணவே ஸ்கின்ல நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. இது வந்து இதுக்கப்புறம் நைட்டு நான் குளிச்சிட்டேன். ஆக்சுவலி நெக்ஸ்ட் டே நைட்டு தூங்க நான் ஏன் ஈவினிங்கில் போட சொல்ல, நைட்டு எல்லாம் பண்ணிவிட்டு வெளியில் அலையாமல் நல்லா தூங்கிடுவோம். மார்னிங் செம்ம சூப்பராக இருக்கும். After bath almond oil, vitamin, தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டேன். மார்னிங்கில் ice cube wash.
Hello friends, பார்த்தீங்களா ஸ்கின் டோன்லாம் எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அந்த க்ரீம் போட்டு நம்ம தேய்ச்சோம் இல்லைங்களா. ஸோ கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சன்லைட் டோட்டலாக போனதுக்கு. ஸோ அதனால் அதை நீங்கள் நல்லாவே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அழகாகவும் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டே தான் அது இம்ப்ரூவ் ஆகும். அது நைட் நல்லா தூங்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ பச்சை பயிரில் உருளைக்கிழங்கு, அரிசி கழுவுற தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இதை போட்டு ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கிட்டு பிஃபோர் நீங்கள் டொமேட்டோவும் சுகர் வச்சு ஸ்க்ரப் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் ப்ளீச்சாக இருக்கும் ஸ்கின் வந்து. நீங்கள் பண்ணிவிட்டு நைட்டு வந்து முடிஞ்சால் கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டுட்டு ஃபேஸ் எல்லாம் ஒரு கிளாத்தில் வச்சுக்கோங்க ஸ்ட்ரெயிட்டாக. ஏன்னா இப்போ சம்மர் கண்டிப்பாக உங்களால் பொறுக்க முடியும். இல்லைன்னா ஒரு கிளாத்தில் ஐஸ் க்யூப் போட்டு அப்படியே ஃபுல்லாக வச்சுட்டு போட்டிங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் இன்னும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். ஸோ மார்னிங் உங்களுக்கு தூங்கி எழுந்த அந்த ஃபீல் நல்லாவே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி பாடி ஃபுல்லாக வச்சுட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் வைக்கலாம், சளியே பிடிக்காது. ஆஃப் அன் ஹவர் வைக்கிறது வந்து அவசியமே இல்லை, 1 ஹவர் கூட வைக்கலாம். ட்ரை ஆக ட்ரை ஆக லைட்டாக தண்ணி போட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பச்சை பயிறு குழந்தைங்கள்லேருந்து கிழவிங்க வரைக்கும் கண்டிப்பாக செட் ஆகும், இன்டலாகவும் அவுட்டலாகவும்.